thiruppavai pasuram10. நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணிய நாள் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானே. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோரெம்பாவாய். திருவெண்பாவை பாடல் 10. பாதாளம் ஏழினுங் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லாப் பொருள் முடிவே பேதையொருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒருதோளன் தொண்டருளன் கோதில் குலத்தரன்றன் கோயிற் பிணாய்ப் பிள்ளைக்காள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆராயலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம்.